வணக்கம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சம், வக்ரம், அஸ்தங்கம், ராகுகேதுக்களோட சேருதல் இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த 5 விஷயங்களை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறது மூலயமா உங்களோட ஜாதகத்தில் இருக்க கெட்டது விலகி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும், நல்லது நடக்கும். என்ன அப்படின்னா செவ்வாய் சார்ந்த விஷயங்கள், அப்புறம் செவ்வாய் எந்த பாவாதிபதியோ வருதோ அது சார்ந்த நாலேஜை அதிகமாக கற்றுக்குங்க, நிறைய படிக்கணும். அப்புறம் அதில் செயல்பட்டு 1க்கு 2 தடவை எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடணும். அதே போல் செவ்வாய் பாதிக்கப்பட்டவங்க சரியான ஃபிசிக்கல் ஒர்க்கை அவங்க செய்யணும். அதுக்கடுத்து எமோஷ்னல் பேலன்ஸு, இந்த லவ்வு, அன்பு, ஃபர்கிவ்னஸ், சுமூகம், சமாதானம் இந்த மாதிரியான குணங்களை வளர்த்து உங்கள் மனசில் ஒரு பக்குவமான எண்ணங்களை, எமோஷ்னல் பேலன்ஸை வளர்த்துக்கணும். அடுத்து அந்த செவ்வாயோட வேகத்தை, வீரியத்தை, கோபத்தை உங்களோட பேஷனுக்கு பயன்படுத்தணும். இந்த மாதிரி 5 விஷயங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தினா உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தாலும் நிச்சயமாக நீங்கள் ஒரு நல்ல லைஃப்பை வாழ முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது மாதிரி எந்த கிரகம் எப்படி செயல்படும் அப்படிங்கிற கைடன்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.